வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 17. அடுத்த நாள் காலை. மரகதம்மாளை காண லேசாக கதவை தட்டிவிட்டு ரவிச்சந்திரன் உள்ளே வந்தான். சுத்தமான படுக்கை விரிப்பின் மீது தலையணை அடுக்குகள் மேல் சாய்ந்தபடி மாற்றுடையில் பளிச்சென்று மரகதம்மாள் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். லேசான மருந்து நெடி அறைக்குள் கவிந்து கொண்டிருப்பதையும் உணர்ந்தான். ஆஸ்பத்திரிக்கு மேல் எல்லாம் அமர்க்கலமாக இருக்கிறதே என்று பார்வையை அறை முழுவதும் சுழலவிட்டவனுக்கு உள்ளே வியப்பு. வா தம்பி, காப்பி சாப்பிட்டியா? உபசாரமாக வரவேற்றபடி கேட்டாள் மரகதம்மாள். நேத்தே உங்களுக்கு தர வேண்டும் என்று எடுத்து வச்சேன். உள்ளே எட்டி பார்த்தபோது தூங்கி கொண்டிருந்தீங்க. அதனால் இன்னை காலையிலே முதல்ல உங்களுக்கு தந்துவிட்டு பிறகு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்னு கொண்டு வந்தேன் என்று முறவளித்தபடி கையில் கொண்டு வந்த வண்ண காகிதங்களில் சுற்றப்பட்டிருந்த 3 பொட்டலங்களை மேஜை மீது வைத்தான். அது சமயம் பார்த்திபனும் அவன் பின் சாம்பவியும் அறைக்குள் வந்ததைக் கண்டு அவன் முகம் பிரகாசம் அடைந்தது. நல்லதா போச்சு, எல்லோருக்கும் ஒரே சமயத்தில் கொடுத்துடலாமே. லேசாக சிரித்தபடி முதலில் ஒரு பொட்டலத்தை எடுத்தான். உங்களுக்கு வானொலி நிகழ்ச்சிகளை கேட்க ரொம்ப பிரியம்னு தெரியும். அதனாலே உங்களுக்கு இந்த டிரான்சிஸ்டரை வாங்கிட்டு வந்தேன் என்று பொட்டலத்தை அவளது படுக்கை ஓரத்தில் வைத்தான். மரகதம்மாளின் கண்கள் பெருமையில் பளபளத்தன. கையும் காலும் வராமல் கிடக்கிறேனே, எனக்கு இதெல்லாம் எதுக்கு? என்னை நீ பார்க்க வந்ததே பெரிய காரியம் என்று ஒப்புக்காக கூறிவிட்டு பொட்டலத்தை தனது இடது கையால் வருடினாள். சற்றென்று ரவிச்சந்திரன் அதை எடுத்து கடிதத்தை பிரித்து டிரான்சிஸ்டரை அவன் பார்வையில் படும்படி அவள் பார்வையில் படும்படி கையருகே வைத்தான். இடது கையால் அந்த டிரான்சிஸ்டரை எடுத்து பார்த்தாள். பல நாட்களாக அவள் விரும்பிய பொருள் அது. அடுத்த வீட்டு அபிராமி மகன் துபாயிலிருந்து தன் தாயாருக்கு வாங்கி வந்திருந்த அந்த சின்னஞ்சிறு டிரான்சிஸ்டரை கண்டபோது கையடக்கமாக தனக்கும் அப்படி ஒன்று வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். இப்போது அந்த ஆசையை ரவிச்சந்திரன் பூர்த்தி செய்து விட்டதை உணர்ந்து உள்ளூர் மகிழ்ந்து போனாள். உனக்கு வீண் செலவு என்னத்துக்கப்பா என்றாள் போலியான குரலில். உங்கள் வீட்டில் இல்லாத பொருள் இல்லை, ஆனாலும் உங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும்னு நினைச்சு வாங்கினேன். இந்த சமயம் கட்டாயம் இது உதவியாக இருக்கும். தலையினைக்கிட்டேயே வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு நாடகம் எல்லாம் கேட்கலாம். அத்தனை தூரத்திலிருந்து வந்து உங்களை வெறுங்கொய்யோடு பார்க்கறது முறையா? கேட்டுக்கொண்டே அவன் அடுத்த பொட்டலத்தை கையில் எடுத்தான். தன் மீது அவன் கொண்டிருந்த மதிப்பை எண்ணி பூரித்து போய் அவன் கையில் இருந்த பொட்டலத்தை உன்னிப்பாக கவனித்தாள். பார்த்திபன், உங்களுக்கு என் அன்பளிப்பு, கல்யாண பரிசு என்று வச்சுக்கோங்க என்றபடி அதை பார்த்திபன் கையில் வைத்தான். எனக்கும் ஒரு பரிசா? Thanks என்றபடி பார்த்திபன் சிரித்து கொண்டே அதை பிரித்தான். உள்ளே அழகானதொரு வெளிநாட்டு டிஜிட்டல் கடிகாரம் இருப்பதைக் கண்டு மரகதம்மாளுக்கு மகா திருப்தி. ஆசையோடு கொண்டு வந்து கொடுக்கிறான். இன்னைக்கு இதை கையில் கட்டிக்கிட்டு வேலைக்கு போயேன் அம்மா சிபாரிசு செய்தாள். மூன்றாவது பொட்டலத்தை அவன் கையில் எடுத்த போது மரகதம்மாளின் மார்பு படபடத்தது. உங்களுக்கு நான் தரும் கல்யாண பரிசு உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்றபடி அதை அவன் சாம்பவியிடம் கொடுத்தான். மரகதம்மாளின் முகத்திலே இதுவரை பரவி நின்ற புன்னகை சற்றென்று மறைந்து போனது. என்ன துணிச்சல் இவனுக்கு! சாம்பவியை முன்பின் அறியாதவன் அவளது மாமியார் புருஷன் முன்னிலையில் பரிசு கொடுக்கிறானாமே, அதையும் வெட்கமில்லாது வாங்கி கொள்ள இவளுக்கு தான் எத்தனை நெஞ்சழுத்தம். உள்ளூர வெகுண்டாள். படுக்கை அருகே கிடந்ததொரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு அவன் அமெரிக்காவை பற்றியும் அங்கே தான் வாழ்கின்ற நிலைமையை பற்றியும் சொல்லியதை கேட்க அவளுக்கு பொறாமையாக தான் இருந்தது. தம்பி, எனக்கு தூக்கம் வருது, மன்னிச்சுக்கோ, வயசாயிடுச்சு இல்லையா, மருந்து வேற சாப்பிட்றேனா முணங்கினாள். அதுக்கேனாம்மா, நீங்கள் நல்லா இப்போ தூங்குங்க, பிறகு பார்க்கலாம் என்று விடை பெற்று கொண்டு வெளியேறினான். மகனும் அவன் பின் கிளம்பி போன பின் மேஜை மீது கிடந்த பொருள்களை சரி செய்து கொண்டிருந்த மருமகளை பார்க்க பிடிக்காது கண்களை மூடிக்கொண்டாள். நெஞ்சு நெருப்பாக எரிந்தது. தன்னை தவிர மற்றவர்கள் நல்லபடியாக செல்வத்தின் செழுமையோடு வாழ்வதை கேட்க பிடிக்காத பொறாமைக்காரி அவள். 10 பைசாவுக்கு எண்ணெய் வாங்கி தலையில் தடவி கொள்ள முடியாது பரட்டை தலையும் அழுக்கு பிடித்த சொக்காயுமாக வந்து வாசலில் அவள் தயவுக்காக காத்திருந்த ரவிச்சந்திரனாயவன் 2 கார் வைத்திருக்கிறானாமே, 8 ஏக்கர் பூமியின் நடுவே பங்களாவாம், நீச்சல் குளமாம், குதிரை சவாரி கூட செய்கிற பழக்கமாமே, ஏதோ சினிமாவில் பார்ப்பது போல தன் வாழ்க்கையை பற்றி கதை கதையாக சொல்லுகிறானே, நிசமா இருக்குமோ? அப்படி என்றால் அத்தனை செல்வ போகத்தையும் வாசிகனந்து இரண்டாவது மகள் அனுபவிக்க விடக்கூடாது. ஏதாவது சொல்லி அவர் மேல் இவனுக்கு அசட்டை ஏற்பட செய்ய வேண்டும். அதே சமயம் சாம்பவியை பற்றி பார்த்திபனுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை செய்து மனதை குழப்பி விட வேண்டும். தாடை வலிக்க பற்களை கடித்து கொண்டாள். அத்துடன் நிற்காது சாம்பவி அப்பால் சென்றதும் தன்னை பார்க்க வந்த தன் அந்தரங்க வேலைக்காரியிடம் சொல்லி வைத்தாள். வீட்டுக்கு வந்திருக்கிறானே விருந்தாளி பையன், அவன் நடத்தையில் ஒரு மாதிரி, அதனால் அவனை ஒரு கண் பார்த்துக்கோ. என் மருமகளும் வயசில் சின்னவ, நெருப்பும் பஞ்சும் அருகில் இருந்தால் என்னாகும்? என் தலையெழுத்து, நான் இப்படி படுத்து கிடக்கிறேன். இவன் காலையில் கடைக்கு போனால் உச்சி பொழுதுக்கு தான் சாப்பிட வருவான். அதுவரை அந்த பையன் அடுப்பாங்கரையை சுற்றி கொண்டிருந்தால் கருமம். இவனை இப்போ யார் இங்கே அழைச்சது?
பொன்னிக்கு அதற்கு மேல் தூபம் போட தேவை இருக்கவில்லை. இயற்கையாக அவளுக்கு அதிகமானதொரு கற்பனை சக்தி உண்டு. எஜமானி உசுப்பி விட்டதும் அது சிறகடித்து கொண்டு பறக்க தயாராகிவிட்டது. நானே சொல்லணும்னு நினச்சேனம்மா, நீங்கள் படுத்த படுக்கையாக இருக்கும்போது இது மாதிரி இள வயசுக்காரன்களை வீட்டிலே தங்க விடுறது தப்பு. அவர் பார்க்கிறதும் சிரிக்கிறதும் என் மனசுக்கு பிடிக்கலை. மூட்டி கொடுத்தாள். ஏன் பொன்னி, நீ ஏதாவது தப்பு தண்டாவை கண்ணால் பார்த்தியா? இங்கிலீஷிலே பேசினா எனக்கு என்னம்மா புரியும்? ஆனாலும் அது சரியில்லைன்னு மனசுக்கு தெரிஞ்சது. சாதாரணமான சங்கதியாக இருந்தால் அந்த ஐயா அம்மா கிட்ட தமிழிலே கேட்டிருக்கலாமே. நேற்று காலையிலே நம்ம வீட்டு ஐயா அந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் இவர் நம்ம அம்மா கிட்ட ஓடி வந்து என்னமோ தசு புசுன்னு பேசினார். இவங்களும் அதே ரீதியிலே பதில் சொன்னாங்க. இரண்டு பேரும் பக்குன்னு சிரிச்சாங்க. புருஷன் இல்லாத அந்நியனோடு எந்த பெண்ணும் சிரித்து பேசுறது நல்லதில்லையம்மா. பொண்ணு சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அந்த சங்கதி மரகதத்திற்கு போதுமானதாக இருந்தது. இவைகளை கொண்டே அவள் நினைத்ததை சாதிக்க முடியும் என்று மனதில் ஒரு குரூர திட்டம் உதயமாகியது. அன்று பகல் உணவிற்கு பின் தன்னை பார்த்து போக வந்த மகனிடம் தாய் கோபமாக கேட்டாள். உனக்கும் எனக்கும் அந்த ரவி பையல் பரிசுகள் கொடுத்தான், அது சரி. உன் மனைவிக்கு பரிசு கொடுக்க அவனுக்கு என்ன தகுதி இருக்கே? மாப்பிள்ளை பெண் இருவருக்கும் கல்யாண பரிசு என்ற நிலையில் ஏதோ தான் கொண்டு வந்த பொருள்களை கொடுத்தார். அதில் தப்பென்னம்மா? அவர் வரப்போகிறார் என்பதை கேட்டு நீங்கள் தானே மிகவும் மகிழ்ச்சியோடு இங்கே தங்க சகல ஏற்பாடுகளையும் செய்ய உத்தரவிட்டீங்க. என் தலையிலேயே தீ வச்சுக்கிட்டேன், ஒப்புக்கிறேன். பையன் வெளி தேசத்துக்கு போன பிறகு இப்படி கெட்டு போயிடுவான்னு நான் எதிர்பார்த்தேனா? அவன் நடத்தை புரிஞ்ச பிறகுதான் என் மனசு அலைப்பாயுது. வந்து ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே ரவிச்சந்திரனின் நடத்தையை பற்றி நீங்கள் எப்படி அம்மா கணிப்பு செய்தீங்க? அவன் பேசுகிற டம்ப பேச்சும் அவன் உடையும் அவனது பார்வையும் எனக்கு பிடிக்கலை. ஒரு வாரமாவது இருக்கணும்னு நிர்பந்தம் செய்துட்டு இப்போ கிளம்புங்கன்னா எப்படி அம்மா விரட்ட முடியும்? மேலும் அவர் பார்வையும் பேச்சும் எனக்கு விகல்பமாக படலையே. பார்த்திபா, உனக்கு வயசாசை ஒழிய உலகமே தெரியலையே. அவன் எதுக்காக தன்னை பற்றி என்கிட்ட ரொம்ப அளந்தான் தெரியுமா? அப்போ அறைக்குள்ளே சாம்பவியும் வேலை பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தா இல்லையா? அவளது காது பட நான் வாழறதை பற்றி கொஞ்சம் உறக்கவே பீத்திக்கிட்டு இருந்தான். ஊரான் மனைவி எதிரே தன்னை பற்றின புகழ்ச்சி எதுக்கு? நடுநடுவே அவளை கடைக்கண்ணால் பார்த்து பச்சை சிரிப்பு சிரித்ததை என்னால் சகிச்சிக்க முடியலை. அம்மா, நான் கூட தானே அப்போ அங்கே இருந்தேன். சாம்பவி அவர் பக்கம் திரும்பி கூட பார்க்கலையே. நீங்கள் வீணாக்க ஏன் இப்படி ஏன் அம்மா இப்படி பழி சுமத்துறீங்க? சிறிது கோபத்துடன் கேட்டான் பார்த்திபன். நான் ஏன் உன் மனைவி மேலே பழி சுமத்துறேன்? எனக்கென்ன பைத்தியமா? நீ கடைக்கு போன பிறகு அவன் சமையலறை வாசல் படிக்கிட்டே பழி கிடக்கிறானாம். பொன்னி வந்து என்கிட்டே முறையிடுற அளவு அவன் கேவலமாக நடந்துக்கிறான். சாம்பவியும் அதுக்கு ஈடு கொடுத்து தவறான முறையில் நடந்துக்கிறான்னு சொல்கிறீங்களா? ஆத்திரத்துடன் மகன் கேட்டான். நான் படுத்து கிடக்கேன். காதால் கேட்டதை சொன்னேன். கண்ணால் பார்க்க முடிஞ்சதை பற்றி பேசினேன். இந்த அறைக்கு அப்பாலே என்ன நடக்கிறதுன்னு நீதானே பார்த்து புரிஞ்சுக்கணும். ஒன்று தெரிஞ்சுக்கோ, சந்தர்ப்பம் சரியா இல்லாததாலே ரொம்ப பேர் பத்தினிகளாக இருக்கிறாங்கன்னு ஒரு பழமொழி உண்டு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிடைக்கும் ஒரு பெண் உறுதியாக இருந்தால் அவதான் பத்தினி. கோபமாக பேசிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள் மரகதம். வெளியே வந்த பார்த்திபன் முகத்தில் பூத்த வியர்வையை துண்டால் துடைத்து கொண்டான். அவன் நெஞ்சிலே இனம் காணாத ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. அம்மா சொல்வது உண்மையாக இருக்குமா? அவனது மனதை நோக செய்வதில் தாயாருக்கு என்ன லாபம்? சாம்பவி மேல் ஏற்பட்டிருக்கும் இருப்பினால் இப்படி விபரீதமானதொரு கதையை கட்டுகிறாங்களா? சஞ்சலத்தில் தவித்த தன் மனதை தானே சமாதானப்படுத்தி கொண்ட அவன் கடைக்கு கிளம்பும் முன் நடந்ததொரு நிகழ்ச்சி அவனை மிகவும் பதற்றமடைய செய்தது. சாம்பவி உள்ளே இருந்து ஒரு தட்டில் கணவனுக்காக குடிக்க தண்ணீர் நிரம்பிய ஒரு டம்ளரை எடுத்துக்கொண்டு வந்தவள் சுவற்றில் இடித்துக்கொண்டு அதை தவறவிட்டாள். அட, கீழே போட்டுட்டீங்களே என்று அனுதாபத்துடன் கூறியபடி ஒரே பாய்ச்சலாக ஓடி வந்த ரவிச்சந்திரன் அந்த டம்ளரையும் தட்டையும் எடுக்க முற்பட்ட போது அதே பணியில் ஈடுபட கொண்ட சாம்பவின் தலையோடு மோதிக்கொண்டு சாரி மிஸ்ஸஸ் பார்த்திபன் என்று சிரித்துக்கொண்டு விலகினான். குங்குமமாக சிவந்து போன சாம்பவின் முகத்தை பார்த்த பார்த்திபன் ஆத்திரத்தில், பொறாமையில், சந்தேகத்தில் கொதித்து போனான். அத்தியாயம் 18. சாம்பவி அன்று இரவு பார்த்திபன் அறைக்குள் நுழைந்த போது அவன் இருப்பு கொள்ளாத அறைக்குள்ளே முன்னும் பின்னும் உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டாள். என் மனதில் பல குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டிருந்தால் நான் கூண்டில் அடைக்கப்பட்ட மிருகத்தைப் போல அமைதியில்லாத அறையை அளந்து கொண்டிருப்பேன். அது ஒரு கெட்ட வழக்கம். என்ன செய்வது? பல நாட்களாக வாழ்க்கையோடு படிந்துவிட்ட சில சங்கதிகளை சீக்கிரம் உதறிவிட முடியாது அல்லவா? அவன் ஒரு கடிதத்தில் எழுதியிருந்தது நினைவில் வரவே கலவரத்துடன் அவனை உற்று பார்த்தாள். கோடையின் கொடிய வெப்பம் துவங்கிவிட்டிருந்ததால் அவள் கணவன் இரவில் எழுந்தால் தாகத்தை தணித்து கொள்ள குளிர்ந்த நீரை ஒரு கூஜாவிலும் ஃப்ரிட்ஜிலிருந்து சில ஐஸ் துண்டுகளை பிளாஸ்கிலும் போட்டு எடுத்து வந்திருந்தாள். மறுநாள் அவன் உடுக்க தேவையான உடைகளை அவனது பீரோவிலிருந்து எடுத்து வசதியாக மேஜை மீது வைத்துவிட்டு ஓரக்கண்ணால் மறுபடியும் அவனை பார்த்தவளது கவலை அதிகரித்தது. முகம் சிவந்து நெற்றி மீது முத்துக்களாக வியர்வை பொடிந்து காதோரம் வடிய உதட்டை கடித்து கொண்டு பெருமூச்சுடன் அவன் ஜன்னல் அருகே போய் நிற்பதற்கு காரணம், இந்தாங்க முகத்தை தொடச்சிக்கோங்க என்று நாற்காலியின் கை மீது கிடந்த துவாலியை எடுத்துக்கொண்டு வந்து தந்தாள். அம்மா சொல்வது ஒரு வழியில் உண்மையாக இருக்குமோ? போலியான நிலையில் மனைவி என்று வாழ்கிறாள் சாம்பவி. இளமை கனவுகள் நிறைவேறா ஒரு தவிப்பில் வீட்டுக்கு வந்திருக்கும் விருந்தாளி சிரித்து பசப்பி பேசுவதை கண்டு பேதலித்து போய் மிகவும் நெருக்கமாக பழகி தொடங்கிவிட்டதால் தான் அந்த நிகழ்ச்சியோ? அவன் வேண்டுமென்றே வந்து முட்டி கொண்டானோ? அல்லது எதிர்பாராத நிகழ்ந்த ஒரு சம்பவமா? கண்டிப்பாக அவளிடம் அதை பற்றி கேட்டால் என்ன? ஆமாம், அவனுக்கு கேட்க என்ன உரிமை இருக்கிறது? முதல் நாளே அவன் அவளிடம் தனது திட்டத்தை வெளிப்படையாக கடுமையாகவே சொல்லிவிட்டானே. அவன் தாய் உடல்நிலை அபிவிருத்தி அடையாது அவள் படுத்த படுக்கையாகி மிகவும் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டால் அவன் அவளை விவாகரத்து செய்து விடுவதாக சொல்லிவிட்டிருக்கிறானே. தாயாருக்கு அப்படி வாக்கு கொடுத்து விட்டிருக்கிறானே. உண்மை அவ்வாறு இருக்கும்பொழுது சாம்பவியும் தன் வருங்காலத்தை பற்றி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது என்று தடுக்க அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? கணவன் ஒப்புக்காக வாழ்கிறானே, அவளுக்கு இருக்க இடம் தந்து தங்க நிழல் கொடுத்து உதவி இருக்கிறானே, அவைகளுக்காகவா? அவன் வீட்டில் வேலை செய்யும் அத்தனை வேலைக்காரிகளுக்கும் பல சலுகைகள் கிட்டியிருக்கின்றனவே, அதற்காக அவர்களது வாழ்க்கை பிரச்சனையில் அவன் தலையிட சாத்தியப்படுமா? சாம்பவி தனக்கு தரப்பட்டிருக்கும் சில வசதிகளுக்காக தான் நாள் முழுவதும் ஓடாக உழைத்து தேய்கிறாளே. என்ன கேட்பது, எப்படி கேட்பது என்று முடிவு தெரியாத ஆத்திரத்துடன் பற்களை கடித்து கொண்டான். துவாலியால் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டான். நாற்காலியை பிடித்து கொண்டு சாம்பவி உடனே அறையை விட்டு போகாது தயக்கமாக அவனை பார்த்தாள். நமக்குள்ளே நிலவி நிற்கும் உறவின் தகுதியால் நான் கேட்கவில்லை. ஆனாலும் கேட்காது போனால் மனம் நிம்மதியடையாது. உங்கள் முகம் ஒரு மாதிரியா இருக்கு. உங்களுக்கு ஏதோ கவலை ஏற்பட்டிருக்குன்னு புரியுது. வியாபாரத்தில் ஏதாவது சங்கடமா? மெல்லிய குரலில் முடிவில் துணிவாக கேட்டுவிட்டாள். அவளது முகத்தில் தெரிந்த அனுதாபமும் குரலில் துணித்த பரிவும் வினாடி பொழுதில் அவனது சஞ்சலத்திற்கு முடிவு கட்டின. நெருப்பிற்குள் புகுந்து வெளிவர வேண்டுமானாலும் நான் தயங்க மாட்டேன். உங்களுக்காக எந்த விதமான தியாகமும் செய்ய தயார் என்று தான் காதல் கடிதங்களில் உறுதி சொன்னவள் அதன்படியே நெருப்புக்குள் புகுவதை காட்டிலும் உணர்வுகளை அடக்கி சிந்தையை ஒரே திக்கில் வைத்திருக்கும் பெரும் சோதனையில் வெற்றியுடன் நடந்து கொண்டிருக்கிறவள் அவனுக்கு துரோகம் செய்வாளா? கனிவுமிக்க அந்த கண்களும் கபடமற்ற அந்த முகமும் சொல்கின்றனவே. அம்மாவின் பேச்சை கேட்டு அவன் தன் சொந்த புத்தியை அடமானம் வைத்துவிட்டு பற்களை கடித்து கொண்டான். வியாபாரம்னா முன்னே பின்னதான் இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதா? அதுக்காக இப்படி மனசை உடைஞ்சு போறதா? இல்லை, வியாபாரம் நல்லா தான் நடக்குது. புத்தி கேட்டு நான் தான் உன்னை சந்தேகித்து மனதை சங்கடப்படுத்தி கொண்டு நிற்கிறேன். உண்மையை ஒப்புக்கொண்டு அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் எப்படி முடியும்? அதை கேட்டு அவள் மன அதிர்ச்சி அடைவாள். ஏற்கனவே ஒரு சுகமும் இல்லாத அவள் ஒரு உயர்மட்ட வேலைக்காரியாக உழைத்து கொண்டு ஊடே மாமியார் அவ்வப்பொழுது குத்தி பேசும் கொடும் சொற்களை பொறுத்து கொண்டு கடமைக்காக வாழ்கிறவளை இன்னும் வார்த்தைகளால் அவமதித்து கொடுமைப்படுத்துவது முறையில்லையோ? என்னங்க, நான் கேட்டது தவறா? எனக்கு அந்த உரிமை இல்லையா? ஆனாலும் நீங்கள் மனது கஷ்டப்பட்டால் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியலை. அவளது குரல் தழுதழுத்தது. கண் ஓரங்களில் நீர் கட்டியது. அத்தையின் உடம்பை பற்றி கவலைப்படுறீங்களா? அவங்களை பரிசோதிக்க வந்த டாக்டர் நேற்று உங்ககிட்டையும் சொல்லிவிட்டதாக என்னிடம் சொன்னாரே. படிப்படியாக அத்தை உடம்பு குணமடைஞ்சிக்கிட்டு வருது. அதனாலே கூடிய சீக்கிரம் அவங்க எழுந்து நிற்க கூட முடியும். நடக்க தான் கொஞ்ச நாள் பிடிக்கும். காலும் கையும் வலுப்பெற நான் நிதமும் அவங்களுக்கு ஒத்தடம் கொடுத்து விழிச்சு விடணும்னு சொன்னாரே. தப்பாது நாளைக்கு 3 வேளையும் செய்துக்கிட்டு வரேனே. முன்னை விட அவங்க கை தசைகளில் ஒரு தெம்பு ஏற்பட்டிருப்பதாக எனக்கு தோணுது. நான் டாக்டர் இல்லை, ஏதோ தெரிஞ்ச வரை சொன்னேன். லேசாக சிரித்தாள். பச்சை குழந்தையுடையது போன்ற அந்த சிரிப்பு அவன் மனதை இதமாக தழுவியது. சாம்பவி அவனுக்கு ஒரு காலும் துரோகம் செய்ய மாட்டாள். கபடமே தெரியாது எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசும் குணமுடையவள். தன் வாக்கை காப்பாற்றி கொள்ள சகல விதமான தியாகத்திற்கும் தயாராக இருப்பவளாச்சே. சாம்பவி, என்னை மன்னிச்சுக்கோ. உன்னை பற்றி தவறாக நினைச்சது பெரும் பாவம் என்று சொல்லி அவளை தன் இருகே இழுத்து மார்புடன் அணைத்து கொண்டு ஆனந்தத்திலே அவளது நெஞ்சு பட்பட்டு என்று அடித்து கொள்வதை உணர்ந்து மகிழ வேண்டும் ஆனதொரு வெறி அவனை உலுக்கியது. கொஞ்சம் குடிக்க தண்ணி தர முடியுமா? கேட்டான். சில்லென்று நீரை வெள்ளி டம்ளரில் ஊற்றி அவனிடம் நீட்டிய போது சற்றென்று அவளது கரத்தை பற்ற வேண்டும் என்ற ஆசையை அவன் ஒதுக்கி கொள்ள எத்தனை பாடுபட்டான். Thank you Shambhavi. அம்மாவை நீ ரொம்ப நல்லா கவனிச்சிக்கிற. அத்தோடு இந்த வீட்டையும் நல்லா கவனிக்கிற. அவையெல்லாம் என் கடமை. அத்தோடு உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதும் என் கடமை. மனதை வீண் சஞ்சலத்துக்கு அடிமைப்படுத்தாம கவலைகளை உதறிவிட்டு தயவு செய்து நல்லா தூங்க முயலுங்க. நாளைக்கு வியாபார விஷயமா திருச்சி வரை போக வேண்டிய வேலை இருக்கு இல்லையா என்று நினைவுபடுத்திவிட்டு வெளியேறினாள். படுக்கை மீது சாய்ந்து கொண்ட பார்த்திபனுக்கு சீக்கிரம் உறக்கம் வரவில்லை. அவன் உள்ளத்து மூலையில் ஒளிந்து கிடந்த கொஞ்ச நஞ்ச சந்தேகமும் ஓடி மனம் தெளிவு பெறும் ஒரு வாய்ப்பு மறுநாள் காலையிலேயே அவனுக்கு கிட்டியது. பூஜையிலிருந்து வெளிப்பட்ட சாம்பவியிடம் வணக்கம் தெரிவித்தபடி ரவிச்சந்திரன் விரைந்து வந்தான். அது சமயம் மாடியிலிருந்து இறங்கி வந்த பார்த்திபன் அதை பார்த்து அயர்ந்து போய் நின்று விட்டான். உங்களிடம் ஒன்று பேசணும், கொஞ்சம் கேட்க முடியுமா? ரவிச்சந்திரனின் கணீர் குரல் பார்த்திபனுக்கு நன்றாக கேட்டது. அத்தைக்கு பசி தாங்காது, அவங்களுக்கு காலை உணவு தந்தாகணும். என் கணவர் கடைக்கு கிளம்புற நேரம், அவரை கவனித்து அனுப்பணும். சுருக்கமாக சொல்ல முடியுமா? சாம்பவியின் மெல்லிய குரல் அவன் நெஞ்சை என்னவோ செய்தது. இந்த சங்கதியை உங்கள் அத்தை கணவர் இருவரிடம்தான் முதலில் சொல்ல வேண்டும், அதுதான் முறை. பூஜையிலிருந்து வெளிப்படும் உங்களை பார்த்ததும் நல்ல சகுனம் என்ன என்று தோணுச்சு, அதனாலே. ரவிச்சந்திரன் மெதுவாக முறவளித்தான். சகனம் சாஸ்திரம் இதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை உண்டா? அமெரிக்காவிலே வாழறீங்க, ரொம்ப நவீனமான கொள்கைகள் இருக்கும்னு நினைச்சேன். எங்கே போய் வாழ்ந்தாலும் என்ன? ஒரு தமிழன் எங்கிருந்தாலும் ஒரு தமிழன்தான். சில பழக்க வழக்கங்கள் நம்பிக்கைகள் நம்மை விட்டு போகிறதில்லை இல்லையா? நேத்தே உங்கள் கணவரிடமாவது சொல்லலாம்னு நினைச்சேன். அவர் முகத்தை பார்த்துட்டு மனதை மாற்றிக்கிட்டேன். அவர் ஒரு மாதிரியாக இருந்தார். அவருக்கு ஏக தொல்லைகள், வியாபாரம், நிலங்களை பார்வையிடுதல், கொடுக்கல் வாங்கல், இதுகள் போதாது போல அத்தை உடம்பை பற்றிய கவலை வேற எக்கச்சக்கமாக இருப்பதால் கொஞ்ச நாளாக அவருக்கு மனசிலே நிம்மதியே இல்லை. கணவரை விட்டு கொடுக்காம பேசுகிறீங்க. ரவிச்சந்திரன் சிரித்தான். ஒரு குடும்பம்னா அப்படிதான் இருக்கணும். கணவன் மனைவியை கணவன் பிறர் முன்னிலையில் விட்டு கொடுக்காம பேசணும். மனைவியும் தன் கணவனுக்காக வக்காலத்து வாங்கி பேசணும். அதுதானே ஒற்றுமைக்கு இலக்கணம். எனக்கு இந்த ஒரு காரணத்துக்காகவே மிஸ்டர் வாகீசன் குடும்பத்தை ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்கள் சகோதரி அனுப்பமாவும் இப்படி தான் பிடி கொடுக்காம புத்திசாலித்தனமாக பேசுகிறாங்க. என்னமோ சொல்கிறேன்னு ஆரம்பிச்சுட்டு எங்கேயோ போகிறீங்களே. உங்கள் கணவரிடம் சொல்ல வேண்டியது முறை. இது ஒரு ஒற்றுமையான குடும்பமாதலால் உங்ககிட்ட சொல்கிறதிலே தப்பில்லை அல்லவா? என் கணவர் மறுப்பு சொல்ல மாட்டார். அவர் ரொம்ப நல்லவர். என்கிட்டே சொன்னாலும் சரின்னு ஒப்புக்குவார். சீக்கிரம் சொல்லுங்க. அவசரப்பட்டாள் சாம்பவி. உங்கள் தங்கை அனுப்பமாவை நான் கட்டிக்க பிரியப்படுகிறேன். உங்கள் அப்பா தான் என் சம்மந்திக்கிட்டையும் மருமகன்கிட்டையும் இந்த சங்கதியை சொல்லி அவர்களுடைய வாழ்த்துக்களை வாங்கி கொண்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சார்.
மகிழ்ச்சியில் பூரித்து போய் சாம்பவி நின்று விட்டாள். பின்னால் வந்து நின்ற பார்த்திபன் சந்தேகமெல்லாம் மறைந்ததொரு லேசான மனதுடன் உரக்க சிரித்தான். சாம்பவி சொன்னது முற்றிலும் உண்மை. என்கிட்டே சொன்னாலும் சரி, சாம்பவி கிட்டே சொன்னாலும் சரி, எங்கள் இருவரின் அபிப்பிராயமும் ஒன்றாக இருக்கும். எனக்கும் சாம்பவிக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த சுப செய்தியை நீங்களே என் தாயாரிடம் இன்று காலை அவங்க கொஞ்சம் அமைதியாய் படித்திருக்கும் போது சொல்லிவிடுங்க என்று கூறிவிட்டு மனைவியை பெருமிதமாக பார்த்தான். வீணாக அவன் மனதில் குழப்பத்தை உண்டாக்கிய தாய் மீது அவனுக்கு கோபம் எழுந்ததில் வியப்பில்லை. ஆனால் சங்கதியை அறிந்த மரகதம்மாள் ஆத்திரத்தில் குமரினாள். அவள் எதிர்பார்த்தது பொய்யாகவில்லையே. வாகீசன் மகள்களுக்கு இப்படியா யோகம் வர வேண்டும்? மூத்தவள் பார்த்திபனை பிடித்து கொண்டு விட்டாள். இளையவள் அமெரிக்காக்காரனுக்கு வாழ்க்கைப்பட போகிறாள். மூணாவது பெண்ணுக்கு எவனாவது ஒரு கோடீஸ்வரன் கிடைத்து விடுவான். விடக்கூடாது. மூத்தவளை எப்படியாவது வீட்டுக்கு திரும்ப ஓட்டி வாகீசனது மூக்கை உடைக்க வேண்டும். ஆத்திரமும் ஆவேசமுமாக பற்களை கடித்து கொண்டாள்.